ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஜாயிண்ட் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஜாயிண்ட் சாரீஸ் வந்து ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் டிசைன் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்தது. இந்த சாரீஸ்லாம் எந்த ஷாப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் KM டெக்ஸுங்க. அதாவது மஹால் வந்து மஹால் போகிறோம் இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் தான். திருமலை நாயக்கர் மஹால் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு. எப்படி போகிறதுனா ஏகே அகமது நம்ம வந்து டூ வீலர் பார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரீட்டுங்க. ஸோ அந்த இதில் வந்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட்டு ஷாப்பாக இந்த இதாக இருக்கும். KM டெக்ஸ் ஜாயிண்ட் சாரீஸ்னே போட்டிருப்பாங்க. நான் கான்டாக்ட் நம்பரும் இதில் கொடுக்குறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cotton brasso, normal brasso, net brasso இந்த மாதிரி சாரீஸ்லாம் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டோலா சில்க்ஸ் அதுவுமே வருது. ப்ளவுஸ் வந்து அட்டாச்சோடு வருதுங்க. ஸோ இதில் சாரீஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பர் சூப்பராக சாரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஜாயிண்ட் சாரின்னு சொல்கிறோம். அந்த ஜாயிண்ட் வந்து நம்மளுக்கு வெளியிலே தெரியாது, நம்ம வைக்கிற ஃப்ளீட்ஸ்குள்ளே போயிடும். அதனால் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியாது. ஸோ 150 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டோலா சில்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில்க் சாரீஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒர்த்தாக இருந்தது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நார்மல் பூனம் அதிலே பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் தான். சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹேங்கர்லேயே எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்மளே செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஷாப்பில் சூப்பராக இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா இந்த ஷாப், நீங்கள் ஏகேஎம்எஸ் சைட் போனீங்கன்னா இந்த ஷாப் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கலர்ஸுமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீஸ் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருந்தது. அது சாஃப்ட்டு பூனம் மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ப்ரோசோ சாரீஸ் வந்து கட்டுற வியர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருந்தது. என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் இந்த ஷாப்பில் என்னென்ன சாரீஸ் இருக்குன்றது தெரியும். நிறைய பேர் ஜாயிண்ட் சாரீஸ் வந்து லைக் பண்ணி எடுப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து அப்டேட் ஆகும். அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள், சாரீஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டோலா சில்க்ஸ் பாருங்களேன், கலர் எப்படி இருக்குது பாருங்கள். 3 கலர்ஸ் வந்து சேர்ந்தது. இதில் வந்து இந்த வயலட் கலர் நல்லா லுக்காக இருக்குங்க. சாண்டல் பிங்க்கும் வயலட்டும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது ஜாயின் பண்ணாமல் இருந்துச்சு. நம்ம இந்த சாரீ எடுத்தோன்னா அவங்க ஜாயின் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 2 தான் இருந்தது, ஜாயின் பண்ணி கொடுத்துருவாங்க. கலர்ஸ்லாம் வேறு லெவலாக இருந்தது. சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க.
இந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீங்க. பிளைன் சாரீ தான். அதில் வந்து செக்குடு மாதிரி போட்டு அது லைட்டாக இருக்கனால தெரியாது அவ்வளோவா. எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் மட்டும்தான். பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த எல்லோ கலர் சாரீ. அதிலே கலர்ஸ் வந்து நிறைய கலர் இருக்குங்க. எல்லா கலருமே இதில் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் பாருங்களேன், க்ரீனில் எல்லோ ஃப்ளார்ஸ் டிசைன் போட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீஸ்லாம். இதை பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு லைட் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, டார்க் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, அந்த ஒரு கலரில் சூப்பராக இருந்தது. இந்த சாரீ ரொம்ப லுக்காக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுவும் இதெல்லாம் இது ஜாயிண்ட் சாரீ இல்லை இந்த சாரீஸ் மட்டும். இதோட ரேட்டு 300 அபோவ் சொன்னாங்க. இது ஜாயிண்ட் சாரீ கிடையாது. இது நல்லா இருந்துச்சு. இந்த சாரியுமே கலர்ஃபுல்லாக இருந்தது. அடுத்து இந்த கலர் பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன்லங்க, அழகாக இருக்கா பார்க்குறதுக்கே ஒரு லுக்காக இருந்தது. கலம்காரி டிசைன்ஸில் கீழே கொடுத்துருந்தாங்க. இந்த ஃப்ளார்ஸ் டிசைன் அழகாக இருந்தது. பாருங்களேன், டிசைன் சூப்பராக இருக்கா? அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ். இப்போ டிஸ்கவுண்ட் வேறு போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. ரேட்டு சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா சாரீ மாதிரி ஒரு லுக் இருக்கா? ஸோ இதுலேயே பூனம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீஸ். இது வந்து ப்ளவுஸுக்கு வந்துருங்க இந்த சாரீ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேக்கில் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேணுங்கிற டிசைனை நம்மளே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிங்க்லாம் அழகாக இருந்துச்சு. எல்லா கலருமே சூப்பராக இருந்துச்சு. இதில் இருக்க விட நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அழகாக இருந்தது எல்லாமே. அது நம்மளுக்கு ஹேங்கரில் வச்சுருக்கிறது வந்து இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து எடுக்கிற மாதிரி அழகழகாக இருந்துச்சு. நான் விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்களேன், ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுற மாதிரி ஒரு லுக் இருக்கும் இந்த சாரீ. சில்க் சாரீஸ் மாதிரி இருந்தது. இது நம்ம டெய்லி யூஸ்க்கு வீட்டில் வியர் பண்ணுற மாதிரி தான். சாண்டல் கலர் எல்லாமே அழகாக இருந்ததுங்க. நான் இதோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் போனால் செக் பண்ணிப்பாங்க.
பார்க்குறதுக்கு சின்ன ஷாப்பாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. இந்த சாண்டல் வித் ஒயிட் பார்டர்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாமே ஹேங்கரில் இருக்கா, நம்ம பார்த்துக்கலாம் என்ன டிசைன்ஸ் இதில் இருக்க டிசைன்ஸ் சொன்னால் கூட எடுத்து வந்துடுவாங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ். வெளியில் இந்த எல்லோ கலர்லாம் வெளியில் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக தொங்க விட்டுருந்தாங்க, அதையும் எடுத்திருக்கேன். இதான் ஃபுல் ஷாப்பே அப்படியே ஒரு எடுத்திருக்கேன் உங்களுக்காக. இந்த ப்ளூலாம் பாருங்களேன், ரெட்டு ப்ளூ, இந்த கலர்ஸும் சூப்பராக இருந்தது. Blue with sandal colour, ash colour. ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.